ஏக்க நீலாம்பரி அக்கா, சந்தையில கூட்டத்தை பாருங்க, என்ன கூட்டம் கொலிக்கின்னு.
ஆமா பிள்ளைங்க, ஆறு எம்புட்டு கூட்டம், இதுல போய் என்னன்னு வாங்கிட்டு வர? ஏட்டி அதெல்லாம் வாங்கிடலாம். இங்க ஆறு மஞ்ச கிழங்கையும் கரும்பையும் எம்புட்டு வந்து இறங்கி இருக்குன்னு நம்ம சந்தையில. ஆனா காய் விலையெல்லாம் நினைச்சாதான் கொஞ்சம் வயித்த கலக்குது.
நாளை எது விலை மலிவா இருக்கோ அந்த காய் தான் ரெண்டு காய் வாங்க போறேன்.
ஏட்டி பானாத்தி, பொங்கலுக்கு எல்லா காயும் ஒண்ணு ஒண்ணு வச்சு சாமி கும்பிட வேண்டாமாட்டி? கிழங்குல இருந்து எல்லாம் ஒண்ணு ஒண்ணு வச்சு கும்பிடணும். அதனால எல்லா காயும் வாங்கு. ஆமாப்ல, பொங்கலே நம்ம எதுக்கு கொண்டாடுதோம்? உழவர்களுக்காண்டி தான் கொண்டாடுதோம். அதனால எல்லா காயும் வச்சு சாமி கும்பிட தான் செய்யணும். அப்புறம் எல்லாத்தையும் நம்ம கறி வச்சு சாப்பிட வேண்டியதான்.
ஏம்மா நீ பெரிய பண்ணையாரு சொல்லுவ, நாங்கெல்லாம் அப்படியா?
ஆனா இது தீபாவளிக்கெல்லாம் தெரியலையே டி. தீபாவளிக்கு மட்டும் நான் ஆயிரம் ரூபாய்க்கு தானே டி வாங்கினேன். அப்ப மட்டும் உனக்கு காசு காசா தெரியலன்னா இந்த காய் வாங்க மட்டும் உனக்கு காசு காசா தெரியுது.
ஏக்கா நீங்க வேற, மட்டனும் காயும் ஒன்னாக்கா?
ஏப்ல நம்ம ஊர் சைடு எப்படி தீபாவளிக்கு மட்டன்லாம் வைக்கமோ அதே மாதிரி பொங்கலுக்கு அம்புட்டு காயும் வச்சு சாமி கும்பிடணும். அதே மாதிரி மத்தியானம் எல்லா காயும் போட்டு அவியல் வைக்கணும் டி. அதனால ஒழுங்கா வாங்கு, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
சரி சரி விடுங்க விடுங்க, புரிஞ்சுது புரிஞ்சுது. இதுக்கு மேல கிளாஸ் எடுக்காதீங்க, வாங்கிருவோம் எல்லாம். கரும்பு பாருங்களேன், எம்புட்டு கரும்பு கொண்டு வந்து போட்டிருக்கான். எம்புட்டு கரும்பு விற்கவா செய்யும்?
பின்ன விக்காம என்ன செய்யும்? விக்காம கொண்டு வந்து போடுறதுக்கு நமக்கு என்ன பைத்தியமா? விக்கதான் செய்யும் எல்லாம். பொங்கலுக்கு எல்லாரும் எல்லாம் வாங்கத்தானே செய்வாங்க. ஏப்ல எல்லாம் இருக்குப்ல. ஆனந்த கலர் கோலப்பொடி கடையை காணும் பாரு. உன் ஹைட்டுக்கு தெரியதானே செய்யும். கொஞ்சம் எக்கி பாரு, அந்த சைடு எங்கிட்டு போட்டிருக்கானான்னு.
இவ ஒரு கோல பைத்தியமா, எவ்வளவு போட்டிருப்பான், அந்த சைடு தள்ளி போட்டிருப்பான். எல்லாம் வாங்கிட்டு போகும்போது வாங்குவோம் சரியா உனக்கு கலர் பொடி.
ஏட்டிங்கிற உன் பரம எதிரி போறா சௌந்தர்யா.
சீ, இவளை பார்த்தாலே கோவம் கோவமா வருது, என்னன்னே எனக்கு தெரியல. இவளை பார்த்தா மட்டும் ஒரே டென்ஷனா ஆகுது தெரியுமா?
எட்டி சும்மா இரு, சண்டை இழுத்துட்டு பேராத. அவட்ட கேப்போ, அவ எல்லாம் வாங்கிட்டு போறா பாரு, எல்லாம் சௌரியமா என்னன்னு. சௌந்தர்யா சௌந்தர்யா,
ஏக்கா எனக்கு தான் அவளை பிடிக்காதுன்னு தெரியும்ல, எதுக்கு அவளை கூப்பிடுதியே இப்போ?
பிடிக்காதுன்னா வாயை மூடிட்டு கேட. நாங்க அவட்ட பேசிக்கிறது, நீ வாயவே திறக்காத. இந்த பிசாசுலாம் இருக்கா, இவளை கண்டுக்கிடவே கூடாதுப்பா. ஏக்கா என்னக்கா கூப்பிட்டேலோ நீங்க? பொங்க சாமான் எல்லாம் வாங்கிட்ட போலயே, எல்லாம் சௌரியமா? இல்லக்கா, எல்லாம் எம்புட்டு வேலை தெரியுமா? வேற என்ன செய்ய, பொங்க கொண்டாடாம இருக்க முடியுமா அதுக்குன்னு? அதான் எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு போறேன். கரும்பு நல்லா இருக்க. கரும்பு என்ன விலை விக்காங்க? இந்த ரெண்டு துண்டு கரும்பு நூறு ரூபா தெரியுமா? ஏட்டி என்னடி நூறு ரூபாங்க? ஆமா ஆமா, வேற என்ன செய்ய, பிள்ளையில ஆசையா திங்கும்ல. வருஷத்துக்கு ஒருக்கா எல்லாம் வாங்குதோம், எல்லாம் வாங்கி வச்சு சாமி கும்பிடுவோம்னு வாங்கிட்டு போறேன். ஆ சரி சரி, பார்த்து போ. சௌந்தர்யா நின்னு இந்த கோலப்பொடி கடை எங்க போட்டிருக்கான்? ஆ
கோலப்பொடி பைத்தியம், நான் தான் சொல்லியிருக்கோம்ல நான் வாங்கி தரேன், நான் அவட்ட இது கேட்க.
அதுக்கு மண்டையில போட்டு கொட்டுவி, எனக்கு சும்மா இருட்டி. கோலப்பொடியா? அது இந்த கேட்டுக்கு வெளியில தான் வச்சிருக்கான். நல்லா இருக்கு, நல்லா டார்க் டார்க் கலரா. நானே அஞ்சாறு வாங்கிட்டேன்னா பாருங்களேன். ஏன் அப்ப இந்த ப்ளூ கலர் இருக்கா, டார்க் ப்ளூ?
அதெல்லாம் எல்லா கலரும் இருக்கத்தான் செய்யும், நீ கொஞ்ச நேரம் பேசாம இருக்கியா?
ஆ எல்லா கலரும் இருக்கு. பரவாயில்ல, எல்லாம் வாங்கிட்டியே. எல்லாம் சேர்த்து எம்புட்டு ஆயிருக்கும் உனக்கு? எனக்கு எல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிருக்கும். நல்ல வேலை எங்க அண்ணன் பொங்க பிடிக்க காசு கொண்டு வந்து கொடுத்தான். அதனால நான் எல்லா சாமானும் வாங்கிருவோன்னு கொண்டு வந்துட்டேன். இப்ப ஆனா எல்லாம் காலி, அஞ்சு பைசா மிச்சம் இல்ல தெரியுமா?
ரொம்ப தான் நீட்டு வாழுவோம். பொங்க புடி கொண்டாந்தானா அவன் அண்ணன். இதெல்லாம் இப்ப யாரு கேட்டா? போ போ, காத்து வரட்டும்.
ஏக்கா அந்த வளர்ந்து முழுமாடு மாதிரி கண்ணாடி போட்டுட்டு இருக்கவோ எவ கூட நான் பேசல கேட்டியலா? நீங்க கூப்பிட்டீங்கன்னா மரியாதைக்கு நின்று நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அவ என்னத்துக்கு இப்ப என்கிட்ட வந்து பேசுறா?
ஏட்டி யார பார்த்து இவ இந்த கண்ணாடி போட்ட வளர்ந்த முழுமாடுங்க என்னையாட்டி நீ சொல்லுத நீ?
அப்பா எப்பா விடுங்க, ரெண்டு பேரும் சண்டைய ஆரம்பிச்சிடாதீங்க. சரிம்மா போ போ, நீ பார்த்து போ, தூக்கிட்டு போயிருவே எல்லாத்தையும். ஆ அதெல்லாம் போயிருவேன். அவட்ட சொல்லி வைங்க, தேவையில்லாம என்கிட்ட வம்பிழுக்க வேண்டான்னு வந்துருவாளுவோ சண்டைக்கு. எல்லா அவளுக்கும் வயித்தெரிச்சு எங்க வீட்டுல இருந்து பொங்க பிடிக்க காசு எங்க அண்ணன் கொடுத்துட்டா நான் வாங்குதோன்னு, வேற ஒண்ணும் இல்ல.
இக்கா அவளுக்கு கொறுப்பு பத்தியெல்லாம் யார் இப்ப அவளை பத்தி பொறாமப்பட்டுக்கிட்டு இருக்கா? அவ பேசிட்டு போறத பாருங்களேன்.
ஏட்டி அவ அப்படிதான் உனக்கு தெரியாதா? உனக்கு வாய மூடிட்டு சும்மா இருக்க சொல்லுதுல, அவட்ட ஏன் நீ வம்பிழுக்க? ஆமாட்டி, நீ தான் அவட்ட ஓவரா பேசிக்கிட்டு அலையுத. உங்களுக்கு வாய் எடுக்க முடியாது கேட்டியா?
ஆமா, உங்களுக்கு என்ன பார்த்தாதான் ரொம்ப தெரியும். சரி வாங்க போய் காய்கறியில வாங்குவோம். எக்கங்க ஆறுங்க பனங்கிழங்க பாருங்க, எம்புட்டு அழகா இருக்கு பாருங்க, மண்ணா இருக்கு பாத்தீங்களா? அப்பனா ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு அர்த்தம். நீளத்தை பாருங்க, எம்புட்டு நீளம் இருக்குன்னு. நான் ரெண்டு கட்டு வாங்க போறேன், நீங்க எம்புட்டு வாங்க போறீங்க?
ஏட்டி ஆமாட்டி, நானும் ரெண்டு கிட்டு வாங்கணும். எனக்கு ஒண்ணு போதும். ஏட்டி எனக்கெல்லாம் பனங்கிழங்கு வேண்டாட்டி, வாங்கினாலும் எனக்கு சவைச்சு திங்க முடியாது, பல்லு கிடையாது. நீங்க ஐபிஎல் அப்ப எனக்கு கொண்டு வந்து ஒண்ணு ஒண்ணு தாங்க போதும். சரி சரி, இந்த கடைக்கு ஆள் எங்க காணும்?
அந்த நிக்காருல ஒரு மொட்டை தாத்தா, அவராதான் இருக்குன்னு நினைக்க. ஏ தாத்தா, மொட்டை தாத்தா, என்னம்மா என்ன வேணும்?
இந்த கிழங்கு உங்களோட தானா?
ஆமாமா என்னோடதான். ஒரு நாலு அஞ்சு கட்டு கிழங்கு வேணும் தாத்தா. எம்புட்டு? ஒரு கட்டு நூறு ரூபாமா, அஞ்சு கட்டுன்னா ஐநூறு ரூபா. ஏ தாத்தா, அங்கனக்குள்ள எம்புட்டு கம்மியா கொடுக்காவோ, நீங்க இம்புட்டு விலை சொல்லுதிய. ஏமா அப்ப அங்கிட்டே போய் வாங்க வேண்டியதானே, இங்கிட்டு ஏன் வாரிய?
ஏட்டி சும்மா இருட்டி, இவரு கடையில தான் கிழங்கு நல்லா இருக்கு, எம்புட்டு நீளம் இருக்கு பாரு, பெரிய கட்டா வேற இருக்கு, பரவாயில்ல வாங்குவோம்.
தாத்தா சைஸுக்கும் வருது, கோவத்துக்கும் சம்மந்தமே இல்ல. இந்த தாத்தாக்கு எம்புட்டு கோவம் வருது.
ஏம்மா வேணும்னா வாங்குங்க, இல்லைன்னா இடத்த காலி பண்ணுங்க.
வேணும் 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 தாத்தா, எல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சு கட்டு போடுங்க.
அட்லீஸ்ட் ஒரு எண்பது ரூபாயாவது போட்டுக்கோங்களேன். யாரும் அந்த பொம்பளை மறுபடி மறுபடி இதே கேட்டுட்டு இருக்கு. நான் எம்புட்டு குவாலிட்டியா வைக்க பாருங்க. அது இல்லாம ஒரு கெட்டுல எம்புட்டு கிழங்கு இருக்கு பாருங்க. அங்கெல்லாம் இதுல பாதி கிழங்கு வச்சுக்கிட்டு ஐம்பது ரூபான்னு விற்காங்க தெரியுமா? அதுவும் குவாலிட்டியே இல்லை. நான் எம்புட்டு குவாலிட்டியா கொடுக்க, இந்த விலைக்கு தான் வாங்க முடிஞ்சா வாங்க, இல்லைன்னா போய்கிட்டே இருங்க.
ஏப்ப சரிப்பா சரிப்பா வைப்பா, நீ சொல்லுத விலைக்கு நாங்க வாங்கிக்கிடுதோம்.
ஆ சரி சரி, அதுல பார்த்து நல்ல கெட்டா பார்த்து எடுத்துக்கோங்க. இப்படிலாம் அடுத்த கடையில பார்க்க கூட விட மாட்டான். நானா கண்டு சொல்லுதேன், நல்ல கிழங்கெல்லாம் பார்த்து எடுத்துக்கோங்க.
ஆ சரி தாத்தா. எப்பா இந்த கிழங்கு வாங்கிட்டு இங்க வரதுக்குள்ளேயே போதும் போதுன்னு ஆயிட்டு. எம்புட்டு கூட்டாட்டி எம்புட்டு வெரைட்டி வாங்க வருவாங்க ஒரே நாள்ல. இது என்னமோ நல்லா இருக்க, நம்மள மாதிரி அவங்களும் ஜாமான் வாங்க வர மாட்டாங்களோ?
ஏக்கா அது இருக்கட்டும், இந்த கரும்பு என்ன இம்புட்டு விலை சொல்லுதாங்க, இது என்னன்னு வாங்குறதுக்கு?
பொங்கல்னாலே கரும்பு தான் டீ, பின்ன வாங்கண்டாம். நான் என்ன நினைச்சு வந்தேன், ஒரு நாலு கரும்பு வாங்கலான்னு. ஆனா இந்த விலைக்கு நம்மளுக்கு இப்போ ஒரு கரும்பு தான் வாங்க முடியும். நான் என்ன பண்ண போறேன், சாஸ்திரத்துக்கு ஒரு துண்டு கரும்பு வாங்கி சாமி கும்பிட்டுட்டு பொங்கல் முடிஞ்சாலும் கரும்பு மார்க்கெட்ல இருக்கும், அப்போ வந்து விலை குறைஞ்சிரும் கேட்டியா? அப்போ வந்து கூட ரெண்டு மூணு வாங்கிக்கிட வேண்டியதான் பிள்ளைகளுக்கு திங்கிறதுக்கு செய்யறதுக்கு.
ஏன் அவன் அந்த ஒரு துண்டு கரும்பையும் விட மாட்டான். நான் கொண்டு போய் போடதான் செய்யணும், அவன் தின்னு அரைச்சிருவான். என்னால ஒரு துண்டு கரும்போட சமாளிக்க முடியாது. காசானாலும் பரவாயில்ல, ரெண்டு கரும்பா வாங்கிட்டு போக வேண்டியதுதான்.
ஏப்ல அங்க ஆறே நம்மளுக்கு ஒரு கரும்பு ரெண்டு கரும்பு வாங்கவே சங்கடமா இருக்கு. ஆட்டோல கொண்டு வந்து அப்படி இந்த ஒரு இதா ஃபுல்லாவே தூக்கிட்டு போறாங்க பாரு. ஒரு ஒரு கெட்டா கரும்பு எப்படி ரொம்ப ரேட் ஆகும்ல, என்ன செய்வாங்க இப்படி கரும்பு வாங்கிட்டு போய்? ஏட்டி எனக்கு தெரிஞ்சு தலை பொங்கலா இருக்கும், அதான் இவ்வளவு ஆனா வாங்கிட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம சிலர் வாங்கி நிறைய பேருக்கு கொடுக்கவும் செய்வாங்க தெரியுமா? இந்த தலை பொங்கலுக்கு வாங்கிட்டு போறதையும் அவங்களும் அம்பிட்டே திம்பாங்க, பக்கத்து வீடுகளுக்கு எல்லா வீட்டுக்கும் கொடுக்க தான் செய்வாங்க. அதுக்குதான் ஒரு கெட்டு வாங்கிட்டு போறாங்களோ என்னமோ.
ஏக்கா அப்படின்னு நான் மறந்தே போயிட்டேன்னு. நம்ம தலை பொங்கல், நம்ம புச்சிக்கு இந்த வருஷம் தலை பொங்கல் இல்ல, அவ வீட்டுல எப்படி இதே மாதிரி ஒரு கட்டு கரும்பு தூக்கிட்டு வருவாவோ? அவ வீட்டுல சின்ன பிள்ளையே என்ன ஒண்ணும் கிடையாது, எப்படி அடுத்தவங்களுக்கு தான் கொடுப்போவோ? அவட்ட ரெண்டு கரும்பு வாங்கிட்டா என்ன?
ஏட்டி அதுக்குன்னு அவ கரும்பு தருவான்னு உட்காந்துக்கிட்டாட்டி இருக்க முடியும்? நீ ரெண்டு வாங்க, அவ தந்தா கூட ரெண்டு வச்சுக்கோ, அவ்வளவுதானே. ஆமாம்ல. ஆச்சி இதை பாருங்க, இது நல்ல கரும்பா இருக்கா? ஆமாட்டி நல்லாதான் இருக்கு. ஆனா ரொம்ப இந்த கணு இருக்கு தெரியுமா, இந்த கோடை ரொம்ப இல்லாம நல்லா அகலமா பார்த்து வாங்கு, அப்பதான் நல்லா இருக்கும் உரிச்சு திங்கிறதுக்கு. இந்த கணு கோடை நிறைய இருந்துச்சுன்னு வையேன், உரிக்க கஷ்டமா இருக்கும், வாய் தான் வலிக்கும். அடே சரி சரி. எப்பா ஒரு வழியே எல்லாம் வாங்கியாச்சு, மஞ்சள் கொலையும் வாங்கியாச்சு, எல்லாத்தையும் வச்சாச்சு, கிளம்புமா?
ஏக்கா ஏட்டி இவளுக்கு என்ன ஏதோ ஜூஸ் கீஸ் வேணுமாட்டி, குடிச்சிட்டு போமா அப்போ?
ஆமாக்கா, எனக்கும் இப்படி தூரம் அலைஞ்சது நாக்கெல்லாம் வர வர இங்க ஒரு ஜூஸை கீசை குடிப்போம்.
ஆமாட்டி, நல்ல ஒரு பழ ஜூஸா வாங்கு.
யாத்தோ பழ ஜூஸ் எல்லாம் எனக்கு வேண்டாப்பா, அதுல எல்லாம் அழுகுன பழம்லாம் சில சமயம் போட்டுருவான். எனக்கு ஒரு லெமன் ஜூஸ் மட்டும் போதும். பிளாக்கி உனக்கு என்ன ஜூஸ் வேணும்?
எனக்கு ஜூஸ் எல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் என்னன்னு வந்ததுல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், அது வாங்க வேண்டாமா?
இவ என்னத்த கேட்டா மறந்தே போயிட்டேனே.
ஏட்டி இவ கோலப்பொடி கேட்டுட்டு இருக்கால, வாங்க போவோம். கோலப்பொடியை வாங்கிட்டு அதுக்கப்புறம் போய் ஜூஸை குடிப்போம். ஏட்டி கோலப்பொடி கிடையாட்டி, அது அங்கனக்குள்ள இருந்தது, எனக்கு மற ஞாபகமே இல்லையே உங்ககிட்ட சொல்லுதுக்கு. ஆச்சி முதல்ல அதை சொல்ல வேண்டியதானே.
எங்கிட்டாச்சி இருந்தது?
நம்ம அடுப்பு வாங்கணும் தெரியுமா ஒரு இடத்துல, அங்க இருந்துச்சு கடை.
இன்னும் அவ்வளோ தூரம் போகணுமா? ஏட்டி பேசாம நீ வீட்டுக்கு வெளியில வாராமல அவன்கிட்ட வாங்கிக்கிடுதியா?
இது தூர பேரு, நான் மார்க்கெட்டுக்கு வந்ததே முதல்ல அதுக்காண்டி தான். கேட்டி அந்த வீட்டுக்கு வரதவ கிட்ட அந்த கலர்லாம் இல்லவே இல்ல. எனக்கு இப்ப கோலப்பொடி வாங்கினதா நான் வீட்டுக்கு வருவேன், இல்லைன்னா வரவே மாட்டேன்.
ஏக்கா அப்ப நல்லதான், இவளையும் மார்க்கெட்ல வித்துட்டு போயிருவான். ஆனா அஞ்சு பைசா கூட எவனும் வாங்க மாட்டானே.
ஏக்க பாருங்கக்கா இவள. ஏட்டி சும்மா இரு, வா போ வா. அவளுக்கு முதல்ல கோலப்பொடியை வாங்கிட்டு அப்புறம் ஜூஸை குடிச்சிட்டு அப்படி போய் பஸ் ஏறுவோம் வாங்க.
ஏக்கா இங்க ஆறுங்க வாயில பிளாக்கிக்கு பல்ல கோலப்பொடிய பார்த்ததுக்கா இவளுக்கு இம்புட்டு சந்தோஷம்.
ஏ அப்ப எம்புட்டு கலர் சூப்பரா இருக்கு பாருங்கக்கா. ஏக்கா நான் அந்த பச்சை கலரு, அந்த ரோஸ் கலரு, அப்புறம் டார்க் கலர்லாம் எனக்கு வேணும். உங்களுக்கு எது கலர் வேணும்? எனக்கு அந்த சிவப்பு கலர் மட்டும் வேணும், வேற எல்லா கலரும் என்கிட்ட இருக்கதான் செய்யுது.
எனக்கும் எல்லா கலரும் வீட்டுல கிடக்கு. இந்த நியூ இயர்க்கு வாங்கினது எனக்கும் ஒன்றும் வேண்டாம்.
சரி அப்ப எப்ப தம்பி எல்லாத்துலயும் ஒரு ஒரு கலர் போடுப்பா, அந்த டார்க் கலரா பார்த்து எடுத்து போடு. எவ்வளவு ஒண்ணு? ஒண்ணு பத்து ரூபாக்கா பாக்கெட்டு. பரவாயில்லையே, இந்த வெளியில வருதுன்னா பன்னெண்டு ரூபாய்க்கெல்லாம் விற்க, இங்க வந்து வாங்கதான் நம்மளுக்கு லாபம் போல.
ஏப்ல நீ ரெண்டு ரூபால என்னத்தை கண்டா? ஐயோ பாவம், அவங்க அலைஞ்சு கொண்டு வந்து விற்காங்கல்ல, இவங்க மொத்தமா வைக்கிறதுனால கொஞ்சம் குறைச்சு கொடுப்பாங்களா இருக்கும். சும்மா வாங்க ரெண்டர்ட்டையும்.
சாச்சா நான் அங்கேயும் வாங்குவேன் இங்கேயும் வாங்குவேன், கோலப்பொடின்னு எனக்கு உயிர், நான் எப்படி வாங்க மாட்டேன்னு சொன்னேன்.
அதான் நான் பார்த்தேன், உயிரின்ட்டு கோலப்பொடியில விழுந்து செத்துக்கிட்டு போயிடாத, கொஞ்சம் இங்க தள்ளி வா. எப்ப தம்பி இவ கேட்காத கலர்லாம் கொடுப்பா அம்மா அப்பா இல்லையோ கடையில?
ஆமா அக்கா, இல்ல அம்மா அப்பா சாப்பிட போயிருக்காவோ, அதான் நான் இருந்து கடையை பார்த்துட்டு இருக்கேன்.
ச்சே, எவ்வளவு நல்ல பையனா இருக்கான் பாருங்களேன். என் மவன் வயசு தான் ஆகும். இந்த பையன் எப்படி பொறுப்பா இருக்கான் பாருங்க. அந்த பையவுல ஒரு காசுக்கு ஆகாது, ஒரு பொறுப்பு கிடையாது வீட்டுல, ஒரு வேலை பார்க்காது. இது இந்த வயசுல எவ்வளவு வேலை பார்க்க பாருங்களேன். ஏப்பா ஒரு வழியா எல்லாம் வாங்கி முடிச்சாச்சு.
ஏட்டி இந்த கடையில பாரு, அதை விட நிறைய கலர் இருக்கு, இங்க வாங்கியிருக்கணுமா முதல்ல. ஏட்டி அவ மண்டியில நாலு தட்டு தட்டி அவளை எங்கிட்ட இனிமேல் பார்க்க கூடாது, கோலப்பொடி கடையே பார்க்க கூடாதுன்னு சொல்லி கூட்டு போட்டி.
ஆமா பிளாக்கி தூர பேரு, இந்த குதிரைக்கெல்லாம் கடிவாளம் போடுவாங்க தெரியுமா, அது மாதிரிதான் உனக்கு கண்ணுக்கிட்ட ரெண்டு சைடு கெட்டி விடணும் போல. கோலப்பட்டி கிட்டே வந்துடாத, ஆல்ரெடி அங்கேயே ஒன்னால ரொம்ப நேரம் ஆயிட்டு, போய்கிட்டே இரு.
ஏட்டி அந்த வயலட் கலர் மட்டும் ஒண்ணு வாங்கிட்டு வந்துருவேன் டி.
ஒண்ணும் தேவையில்லை, போதும் போ.
சீ, இவ இப்படிதான் பண்ணுவா மாச்சி.